அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group four எக்ஸாமுக்கு science க்கு வந்து important lesson தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம where to study general ஸ்டடீஸ்க்கு where to study கொடுத்துருப்போம். அதில் science க்கு syllabus டாபிக் வந்து பள்ளி பாடப்புத்தகத்தில் எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு சொல்லி நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கை பிரித்து அது பள்ளி பாடப்புத்தகத்தில் நம்ம வந்து லெசன் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அது நிறைய நண்பர்கள் உங்கள் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி, சார் நான் முதல் முறையாக படிக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃப் சார், நான் படிக்க முடியல சார், ஜாப் போயிட்டுருக்கேன், science இல் வந்து எனக்கு நிறைய லெசன் இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு important lesson மட்டும் சொன்னீங்கன்னா நான் அதை மட்டுமாவது படிச்சுக்குவோம் சார் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோவில் முக்கியமான லெசன் மட்டும் நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். நம்ம ஆக்சுவலாக வேர் டு ஸ்டடிலேயே important lesson தான் கொடுத்துருப்போம். அதுலேயும் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் important lesson மட்டும் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த important lesson படித்தாலே உங்களால் இப்போ ஒரு டென் கொஷின் கேட்குறாங்கன்னா ஒரு எட்டு ஏழு எட்டு கேள்விகள் அட்டன் பண்ணலாம், ரைட்டா? ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் மட்டும் தான் உங்களால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ முழுசாக படிச்சுட்டு போனாலே நம்மளுக்கு வந்து முழுமையான மதிப்பெண் science இல் எடுக்க முடியாது. ஒன்று ரெண்டு நமக்கு தெரியாமல் தான் இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த important lesson படித்தாலே உங்களுக்கு முழுமையாக syllabus கவர் ஆகிடும். ஏன்னா எந்த டாப்பிக்கும் நான் மிஸ் பண்ண போகிறது கிடையாது. syllabus டாபிக் எடுத்துகிட்டு அந்த டாப்பிக்கு தேவையான important lesson மட்டும் நான் உங்களுக்கு சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நான் வந்து சொல்லிடுறேன், ரைட்டா? முடிஞ்ச அளவுக்கு இதை மட்டுமாவது படிங்க. இதுக்கு கீழேயும் நீங்கள் ரெடியூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிடும், ஓகேவா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு பேரண்டத்தின் இயல்புகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் நாலு லெசன் கொடுத்துருக்கோம். அதில் குறைஞ்சபட்சம் செவன்த்தில் இருக்கக்கூடிய அண்டம் மற்றும் விண்வெளின்னு ஒரு டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பாடத்தை வந்து படிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு பாடமாவது இந்த டாப்பிக்காக நீங்கள் படிங்க, ரைட்டா? ஸோ அடுத்து இயக்கவியல் பொது அறிவியல் விதிகள்னு ஒன்று இருக்கும். பட் அதில் வந்து டென்த்தில் இயக்கவியல்னு ஒரு பாடம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பாடம் நீங்கள் படிக்கணும். அது இந்த டாபிக் படிக்க வேண்டியதில்லை. நீங்கள் விசை இயக்கம் ஆற்றலை படிக்கும் போதே டென்த்து இயக்கவியல் இயக்க விதிகள்ன்றதை நீங்கள் படிக்க தான் போகிறீங்க, ரைட்டா? ஸோ அதனால் இந்த டாப்பிக்கில் வந்து நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இந்த டாபிக் வந்து நான் கொடுக்கல. இது இல்லாமல் அளவீடுகள்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஏதாவது விதிகள் வருது, அளவீடுகள் வருது, அது எதுக்கு பயன்படுதுன்னு வருதுன்னா அது அங்கங்கே நீங்கள் எல்லா லெசனுமே தான் படிக்கணும், ரைட்டா? ஸோ அதை வந்து நம்ம பிரித்து கொடுக்க முடியாது. அந்த ஒரு டாபிக் விட்டுடுங்க, மற்ற எல்லாமே நான் சொல்லிடுறேன். இப்போ விசை விசை இயக்கம் மற்றும் ஆற்றல், இது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. இதில் எயித்தில் ஃபஸ்ட்டு டேர்ம் விசை மற்றும் அழுத்தம்னு ஒரு பாடம் இருக்கும். அதே மாதிரி டென்த்தில் இயக்க விதினு ஒரு பாடம் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த டாப்பிக்கு இந்த ரெண்டு லெசனாவது நீங்கள் படிச்சுக்கோங்க, ரைட்டா? ஏன்னா நம்ம வந்து டாப்பிக்கை மிஸ் பண்ணக்கூடாது. அந்த டாப்பிக்கில் வர்றது இப்போ நாலு லெசன் அஞ்சு லெசன் இருக்குன்னா அதில் ஏதாவது ரெண்டு லெசன் மூணு லெசனாவது நீங்கள் படித்தாலே அந்த டாபிக் வந்து உங்களுக்கு படித்த மாதிரி இருக்கும். அது குறிப்பாக ஹையர் கிளாஸ் மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இருக்கும், நிறைய படித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ science ஐ பொறுத்தவரைக்கும் நான் எயித்து நைன்த்து டென்த்துக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க, ஓகேவா? மின்னியல் காந்தவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய லெசன் இருக்குது, ரைட்டா? ஸோ இவ்வளோ லெசன் படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் நைன்த்து செகண்ட் டேர்மில் மின்னோ மின்னூட்டம் மின்னோட்டமும், நைன்த்தில் காந்தவியல் மின்காந்தவியல் இருக்கும், டென்த்தில் மின்னோட்டவியல் இருக்கும். இந்த மூணு லெசனாவது இந்த டாபிக் நீங்கள் படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ஓரளவு போதுமானதாக இருக்கும். ஸோ ஒளி, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். இதுல இருந்து கேள்விகள் கேட்குறாங்க. இதில் நாலு லெசன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து டென்த்து ஒளியியல், நைன்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஒளி, அப்புறம் எயித்தில் இருக்கக்கூடிய ஒளியியல், இந்த மூணு லெசன் படித்தாலே ஓரளவுக்கு ஒளியை பற்றி உங்களால் கேள்வி கேட்டாங்கன்னா அட்டன் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த டாபிக் இந்த மூணு லெசன் போதுமானது. ஸோ அடுத்தது சவுண்டு.
இந்த ஒளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதே மூணு லெசன் தான் நான் கொடுத்துருக்கேன். எயித்தில் ஒன்று, நைன்த்தில் ஒன்று, டென்த்தில் ஒன்று தான் இருக்குது. ஸோ ஒரு டாப்பிக்கே அட்லீஸ்ட் மூணு லெசனாவது படிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு டாபிக் எடுக்கிறீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு மூணு லெசன் படித்தா தான் அந்த கண்டென்ட் வந்து கவர் ஆகும். ரைட்டா? இப்போ வந்து எயித்தில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, டென்த்தில் இருக்குது, அந்த மூணு லெசனும் இதுக்கு படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வெப்பம். வெப்பத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்த்தில் வெப்பம்னு ஒரு பாடம் இருக்குது, டென்த்தில் வெப்ப இயற்பியல்னு இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டு லெசன் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. வெப்பத்துக்கு கூடுதல் டைம் இருக்கும் பட்சத்தில் எயித்தில் இருக்கக்கூடிய வெப்பம்ன்றதை நீங்கள் படிக்கலாம். அல்லது நைன்த்து டென்த்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு லெசனாவது இந்த டாபிக் வந்து படிச்சுக்கோங்க, கவர் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ அடு அடுத்தது வந்து அணுக்கரு இயற்பியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் ஒன்று இருக்குது. டுவெல்த்து நீங்கள் டென்த் வரைக்கும் படிக்கவே ரொம்ப கஷ்டப்படும் போது நான் டுவெல்த்து படிக்கணும்னு நான் சொல்ல விரும்பல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து அணுக்கரு இயற்பியல்னு ஒரு பாடம் இருக்குது. முடிஞ்சால் அதை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் ஹைலைட் பண்ணல. காரணம் என்ன அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை. சம்டைம் கேள்வி கேட்குறாங்க, கேட்காம போகிறாங்க. பட் இருந்தாலும் குறைந்தபட்சம் இந்த ஹைலைட் பண்ணதை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அணுக்கரு இயற்பியலை மிஸ் பண்ணக்கூடாதனால டென்த்து அணுக்கரு இயற்பியலை இந்த ஒரு லெசன் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ரைட்டா? ஃபஸ்ட்டு ஹைலைட் பண்ணதை படிங்க, அதுக்கப்புறம் அதை படிச்சுக்கோங்க. தனிமங்களும் சேர்மங்களும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இதுல வந்து கேட்பாங்க. ரைட்டா? இந்த டென்த்து தனிமங்கள் ஆவர்த்தன வகைப்பாடு அல்லது நைன்த்தில் வந்து தனிமங்களின் வ வகைப்பாடு அட்டவணைன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இரண்டு பாடங்களை இந்த லெசனுக்கு இந்த டாபிக் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது அமிலங்கள், காரங்கள், உப்புகள். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாப்பிக்கு. இந்த அமிலங்கள் காரங்களை நைன்த்தில் வந்து நிறைய கவர் ஆகும். நைன்த்து அமிலங்கள் காரங்கள் உப்புகள் இருக்குல்ல, இந்த பாடம் படிங்க. அதுக்கப்புறமா எயித்தில் இருக்கக்கூடிய அமிலம் அமிலம் மற்றும் காரங்கள் இந்த ரெண்டு லெசனை படிச்சுக்கோங்க. ரைட்டா? இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டே லெசன் தான் இருக்குது, படிச்சுங்க. நைன்த்து எயித்தில் இருக்குது, படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பெட்ரோலிய பொருட்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எயித்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல்னு ஒரு பாடம் இருக்குது. ஸோ அந்த புக்கில் இருக்குது, நீங்கள் அதை வச்சு படிச்சுக்கலாம். இன்னொரு லெசன் இது ஒரே பாடமாக இருக்குன்னா நம்ம ஓல்டு புக்கில் நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம் அப்படின்னு ஒரு பாடம் கொடுத்துருக்கோம். நியூ புக்கில் தான் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க, பழைய புத்தகம் படிக்க போகிறதில்ல. அதனால் இந்த பாடத்தை விட்டுடுங்க. நியூ புக்கில் இருக்கக்கூடிய எயித்தில் அன்றாட வாழ்வில் வேதின்னு ஒரு பாடம் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ அடுத்து உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள். இதுவும் வந்து கேட்கக்கூடிய ஒரு பாடம் தான். ஏன்னா சூழ் நம்ம உரங்கள் பற்றி பூச்சிக்கொல்லிகளை பற்றி சொல்லணும், நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து சுற்றுச்சூழலை பற்றி இந்த பூச்சிக்கொல்லிகள் உரங்களால் என்ன பாதிப்பு, உரங்கள்னால பயிர்களுக்கு என்ன நன்மை, இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இந்த சுற்றுப்புற சூழ்நிலை சார்ந்து வந்து விவசாயம் சார்ந்து வந்து கேட்பாங்க. ரைட்டா? இதில் ரெண்டே லெசன் தான் இருக்குது. எயித்தில் பயிர் பெருக்க மேலாண்மை ஒன்று இருக்குது, நைன்த்தில் பொருளாதார உயிரி உயிரியல்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த ரெண்டு லெசனை படிச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு டாப்பிக்கு அட்லீஸ்ட் ரெண்டு லெசனாவது படிக்கணும். ரைட்டா? மூணு லெசன் இருந்தால் மூணு லெசன் படிக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் விட்டுறலாம். உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம்னு இருக்குது. இந்த உலோகவியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் கிளாஸ் தான் இருக்குது. ஸோ ஹையர் கிளாஸ் நீங்கள் படிக்க வேண்டாம், விட்டுடுங்க, போனால் போயிட்டு போகுது. ஆனால் அந்த உணவில் கலப்படம் அப்படின்னு ஒரு பா டாபிக் இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா நைன்த்தில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உணவு கலப்படம் ஒரு பாதி லெசனுக்கு மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டும் கூட. ஸோ அதனால் மறக்காமல் உணவில் கலப்படம் அப்படின்ற டாபிக் இம்பார்ட்டன்ட். இது நைன்த்தில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் இருக்குது. இந்த ஒரு லெசனாவது படிச்சுக்கோங்க. ரைட்டா? ரெண்டு லெசன் தான் கொடுத்துருக்கேன். லெவன்த்து நீங்கள் படிக்கலாம்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் நைன்த்தில் இருக்கிறதாவது இந்த ஒரு லெசன் படிச்சுக்கோங்க.
ஸோ biology இதை பார்த்தா நீங்கள் வந்து மேக்ஸிமம் பயந்துருப்பீங்க. ஏன்னா பயாலஜியில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புன்னு ஜுவாலஜி, பாட்டனின்னு சொல்லி இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃபுல்லாகவே நாங்கள் கொடுத்துருப்போம். இதை பார்த்தா நிறைய லெசன் இருக்குது, கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதில் நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துறேன். இதில் வந்து நம்ம ப்ளஸ் டுவெல்த்தில் கூட கொடுத்துருப்போம். ஏன்னா நான் வந்து குரூப் டூ படிக்கிறவங்களுக்காக நம்ம வந்து எடுத்தோம். அதில் குரூப் டூ படிக்கிறவங்களுக்குலாம் தெரியும் கண்டிப்பாக மரபியல் வந்து டுவெல்த்தில் இருக்கக்கூடியது படிக்கணும், பரிணாமம் படிக்கணும், சுற்றுச்சூழல் சம்மந்தமாக படிக்கணும், மனிதநல நோய்கள், இதெல்லாம் வந்து குரூப் டூவில் இருக்கிற குரூப் டூ டூ ஏக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க படிப்பாங்க. நீங்கள் group four தான் படிக்க போகிறீங்க. ஸோ டுவெல்த்தை வந்து நீங்கள் படிக்க வேண்டாம். நீங்கள் அப் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய லெசனாவது நீங்கள் முழுமையாக படிச்சுக்கோங்க. ரைட்டா? டெப்த்தாக படிச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணலாம் படித்து முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சதுன்னா ஹைலைட் பண்ணாத சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் இருக்கும் இல்லையா, நான் கொடுத்துருப்பேன் இல்லையா, அதில் கூட நீங்கள் படிச்சுக்கோங்க. நீங்கள் ப்ளஸ் டூ வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, இப்போ பயாலஜியில் நான் சொல்லிடுறேன். இதில் தான் வந்து நிறைய டாபிக் இருக்குது. ஏன்னா நம்ம தாவரவியல், விலங்கியல்னு ரெண்டு இருக்குது, அது இல்லாமல் சுற்றுச்சூழல் இருக்குது. இதெல்லாம் கலந்து பார்த்தீங்கன்னா நிறைய லெசன் இருக்குது. நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மில் உடல்நலம் சுகாதாரம்னு இருக்குது, அதை படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்தில் செல் சம்மந்தமாக ஒரு பாடம் இருக்குது செகண்ட் டேர்மில், அது வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்மில் அன்றாட வாழ்வில் தாவரங்கள்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதையும் படிச்சுக்கோங்க. இந்த செல்லுன்றது சிக்ஸ்த்தில் வருதா, மறுபடியும் செவன்த்துலேயும் பார்த்தீங்கன்னா செல் உயிரியல்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ செகண்ட் டேர்மில் இருக்கும் செவன்த்தில், அதையும் நீங்கள் பயாலஜி பகுதியில் படிச்சுக்கோங்க. ரைட்டா? அதே மாதிரி அன்றாட வாழ்வில் விலங்குகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து செவன்த்தில் தேர்ட் டேர்மில் இருக்குது, இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்தது நுண்ணுயிர் சம்மந்தமாக எயித்தில் ஒரு பாடம் இருக்கும், அதையும் படிச்சுக்கோங்க. எயித்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் தாவர உலகம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ரைட்டா? நான் ஹைலைட் பண்ணது பாருங்கள். சிக்ஸ்த்தில் மூணு பாடம் கொடுத்துருக்கேன், செவன்த்தில் ரெண்டே பாடம் தான் கொடுத்துருக்கேன். ரைட்டா? இதில் இந்த உடல் நலமும் சுகாதாரமும் கொஞ்சம் படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது ஒரு வகுப்புக்கு மூணு பாடமாவது படிங்க பயாலஜியில். ரைட்டா? அப்போ ஆறாவதுல மூணு ஹைலைட் பண்ணிட்டேன், ஏழாவதுல ரெண்டு தான் கொடுத்துருக்கேன். முடிஞ்சது அப்படின்னா உடல் நலமும் சுகாதாரமும் சேர்த்து படிச்சுக்கோங்க. ரைட்டா? சரி, அப்படி எட்டாவது உட்காங்க. எட்டாவதுல பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டே ரெண்டு பாடம் தான் ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்று நுண்ணுயிரியல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எயித்தில் அதுக்கப்புறம் தாவரம் சம்மந்தமாக நம்ம படிக்கணும். ஸோ தாவர உலகம் அப்படின்றத ஒரு பாடம் இருக்குது. ரைட்டா? ஸோ இந்த ரெண்டு பாடத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க. முடிஞ்சால் இந்த நாலு மூணு பாடம் எக்ஸ்ட்ரா இருக்கு கொடுத்துருக்கேன்னா இந்த மூணில் ஏதாவது ஒரு பாடம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது அப்படி படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. ஏ அதாவது ஒரு வகுப்புக்கு பயாலஜி பக்கத்தில் மும்மூணு லெசனாவது படிக்கணும். நான் ரெண்டு தான் கொடுத்துருக்கேன். இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்களாக பார்த்து சூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு போதுமானது எயித்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும். நைன்த்தில் பார்த்தாலும் மூணு சொல்லியிருக்கேன். நைன்த்தில் பாருங்கள், செகண்ட் டேர்மில் திசுக்களின் அமைப்பு கண்டிப்பாக இதை வந்து படிக்கணும். ஸோ அடுத்து நைன்த்தில் நுண்ணுயிர்களின் உலகம்னு ஒரு பாடம் இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலை அறிவியல்னு ஒரு பாடம் இருக்கும். இந்த மூணு பாடமும் பயாலஜி பகுதியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சார் இந்த ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் இம்பார்ட்டன்ட் ஏன் சார் ஹைலைட் பண்ணால் இதை நான் முன்னாடியே கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் இங்கேயே கொடுத்துட்டுனா உணவு கலப்படத்துக்கு அது வந்துடுது. ஸோ அப்பயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த லெசனை படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் அது நான் ஹைலைட் பண்ணல. அப்போ ஒன்று ரெண்டு மூணு மொத்தம் நைன்த்தில் நாலு பாடம் இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே ஒரு பாடம் கொடுத்ததுனால நான் மூணு பாடம் தான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ பயாலஜி பகுதிக்கு நைன்த்தில் இந்த மூணு பாடமாவது நீங்கள் படிச்சுக்கோங்க. ரைட்டா?
எக்ஸ்ட்ரா டைம் இருந்துக்கு இருக்கும் பட்சத்தில் இந்த தா விலங்குகளின் உறுப்பு மண்டலம், தாவர உலகம், தாவர செயல் டைம் இருந்தால் கொஞ்சம் படிச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்தது பத்தாம் வகுப்பு வாங்க. பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பயாலஜி பகுதி எல்லாமே இம்பார்ட்டன்ட், ரைட்டா? மோஸ்ட் ஆஃப் நான் வந்து ஹைலைட் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பத்தாவது தான் இந்த தாவர உள்ளமைப்பியல் செயலியல் அப்படின்றத நான் வந்து ஹைலைட் பண்ணலை. பட் இதில் கூட சில பகுதிகள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு box question, book back question ஏதாவது ஹைலைட் பண்ணி காட்டியிருந்தாங்கன்னா அதை மட்டும் இதில் படிச்சுக்கோங்க, ரைட்டா? மற்றபட்டுக்கு வந்து நீங்கள் டென்த்து உயிரினங்களை அமைப்பு நிலைகள் படிக்கணும், தாவரங்கள் விலங்குகளின் சுற்றோட்டம் இருக்கும் அதுவும் நீங்கள் படிக்கணும், நரம்பு மண்டலம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ அதுவும் நீங்கள் படிக்கணும். மூணு பாடம். அதை இப்போ பார்த்தீங்கன்னா லோயர் கிளாஸ் எல்லாமே நான் மும்மூணு பாடம் தான் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஆறாம் வகுப்பு மூணு, ஏழாம் வகுப்பு மூணு, எட்டாம் வகுப்பில் ரெண்டு, ஒன்பதாம் வகுப்பில் மூணு தான் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஆனால் பத்தாம் வகுப்பில் மூணு பாடம் கிடையாதுப்பா, நிறைய பாடம் இருக்கிற பாடங்களை முக்கால்வாசி வந்து ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஏன்னா பத்தாம் வகுப்பு பயாலஜி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்டா? பாருங்கள், தாவரங்களின் அமைப்பு நிலையை சொல்லிட்டுனா, தாவரம் விலங்குகளின் சுற்றோட்டம் சொல்லிட்டுனா, நரம்பு மண்டலம் இங்கே மூணு பாடம் வந்துருச்சா. அடுத்தது டென்த்துலேயே தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன் ஒரு பாடம் இருக்குது, அதுவும் படிக்கணும். இந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்குன்னு ஒரு பாடம் இருக்குது, அதுவும் படிக்கணும். மரபியல் சொல்லவே வேண்டியதில்லை, ஜெனட்டிக் மரபியல் சம்மந்தமான கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். இந்த மரபியல்ன்றதை நம்ம ஹையர் கிளாஸ் கூட சில பேர் படிப்பாங்க. அட்லீஸ்ட் டென்த்தில் இருக்கிற மரபியலாவது நீங்கள் டெப்த்தாக படிச்சுக்கோங்க, இதுலேருந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பாடம். அடுத்தது உடல்நலம் மற்றும் நோய்கள்னு ஒரு பாடம் இருக்குது. அடுத்தது சுற்றுச்சூழல் மேலாண்மை அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்குது, ரைட்டா? ஸோ டென்த்து பயாலஜி பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பாடம் கொடுத்துருக்கேன். ஏன்னா டென்த்து பயாலஜியில் நிறைய கண்டென்ட் இருக்குது, ரைட்டா? ஸோ டென்த்து பயாலஜி மட்டும் நீங்கள் எட்டு பாடம் வந்து படிக்கணும். ஸோ அவ்வளோதான்பா. ஸோ இவ்வளோ தான் science வந்து முடிஞ்சுது, ரைட்டா? ஸோ science க்கு நான் ஹைலைட் பண்ண பகுதிகள் மட்டும் படிங்க. ஸோ நான் அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சொன்னேன் இல்லையா, இது குரூப் டூ படிக்கிறது தான் படிப்பாங்க. நீங்கள் அதை ஒரி பண்ணிக்க வேண்டாம், நீங்கள் டென்த் வரைக்கும் படிச்சுக்கோங்க, டென்த் வரைக்கும் படிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் science பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாடா ஓரளவுக்கு சார் வந்து லெசன் வந்து கம்மியாக கொடுத்துருக்காரு, இது மட்டும் நீங்கள் நாம் படித்தா போதும், ஓரளவுக்கு நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே படிச்சுட்டு போனாலும் நான் அதை சொல்கிறேனே, science ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பில் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் முக்கிய முக்கிய படிச்சுட்டு போனாலும் அவன் கேட்குற எல்லா கேள்வியும் நம்மளால் அட்டன் பண்ண முடியாது. ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் போக தான் செய்யும். அதில் important lesson படித்தாலே மேஜராக உங்களால் வந்து கொஷின் அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம படித்தது ஏதாவது ஒன்று லிங்க் பண்ணி கேட்டிருப்பாங்க, அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து குரூப் டூ கிடையாது, group four தானே. ஸோ குரூப் டூனா நான் வந்து இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்கவே மாட்டேன். கொடுக்குற எல்லா லெசனுமே படிங்க, உங்களுக்கு நீங்கள்லாம் வந்து படிச்சே ஆகணும்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் குரூப் ஃபோர்ன்றதுனால நம்ம ஹைலைட் பண்ண பாடம் மட்டுமாவது படித்தா போதும். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் இருந்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் உங்கள்கிட்ட இருக்கும், நம்ம டெஸ்ட் ஷெடியூல்லே கொடுத்துருப்பேன். சப்போஸ் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் இல்லாத ஸ்டூடெண்ட் இந்த வீடியோ அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து எனக்கு பிடிஎஃப் கொடுங்க சார்னு கேட்க வேணாம். நான் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் வந்து நான் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ கமெண்ட்ஸில் கேட்காததுக்கு முன்னாடி நானே கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஹைலைட் பண்ண பாடமாவது science இல் வந்து படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு யூனிட்டுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணி கொடுங்க சார் லெசனை, நாங்கள் படிச்சுக்கிறோம், ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, அது குறிப்பாக நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா எந்த யூனிட்டுக்கு வந்து உங்களுக்கு லெசன் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதில் எதில் ரெடியூஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள். நான் முக்கியமான லெசன் மட்டும் அதுலேயும் வந்து நான் உங்களுக்கு நோட் பண்ணி கொடுக்குறேன். மேக்ஸிமம் நீங்கள் அது மட்டும் கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.